நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அற்புதர் இயேசு டிவி, சென்னையின் முதல் கத்தோலிக்க சேனல்.
வணக்கம், என்னோட பேர் நெல்சன் ஆண்டனி ஜோக்கியம், அற்புதர் இயேசு டிவியோட ஃபவுண்டர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க இன்னும் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.
அன்பிற்குரியோர்களே, இருள் என்றால் நமக்கு ஞாபகத்திற்கு வருவது பயம், துன்பம், பதற்றம், சோகம், பேய் போல கற்பனை என பலவிதமான எதிர்மறை உணர்வுகள் நம்மில் எழுகின்றன. இதுதான் யதார்த்தம். வரலாற்றில் இருள் என்பது தோல்வியின் அடையாளம், தீமைகளின் அடையாளம். நோய்களின் காலத்தையும் வலிகளின் காலத்தையும் சோதனைகளின் காலத்தையும் இருளின் காலம் என்கிறோம். ஆனால் இருளை அகற்றும் ஒளியை பற்றி நம்மால் அதிகம் பேச முடியவில்லை. உலகத்தின் துவக்கம் முதல் இன்று வரை இருளுக்கும் வெளிச்சத்துக்கும் தொடர் போராட்டம் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. செஸ் போர்டில் இருக்கும் இரு காய்கள் போல அவை எதிரும் புதிருமாய் மாறி மாறி வெட்டி கொள்கின்றன. இத்தகைய சூழலில்தான் நாம் அனைவரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த இருளை அகற்றி எப்படி நம்மால் சுடர்விடும் ஒளியாக இந்த சூழலில் வாழ முடியும் என்பதை சற்று சிந்தித்து பார்ப்போம். எசாயா ஒன்பது இரண்டில் கூறுவது போல, காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடர் ஒளி உதித்துள்ளது எனும் இறைவாக்கு ஒளியின் நாயகனாம் இயேசுவின் வெளிச்ச வரவை வார்த்தைகளால் குறிப்பிடுகிறது. இயேசு எனும் ஒளி இருளை விலக்குவதற்காக வந்த ஒளி. பாவம் எனும் இருளையும் அதன் ஆட்சியையும் இயேசுவின் வருகை வெளிச்சம் போட்டு காட்டியது. அந்த இருளை சிலுவையின் வெற்றி கொண்டது இயேசு என்னும் ஒளி. இன்றைய உலகு போட்டி பொறாமை என்னும் இருளாலும், சாதி சமயம் என்னும் இருளாலும், குடிபோதை என்னும் இருளாலும் நாளுக்கு நாள் அழிந்து கொண்டேதான் வருகிறது. இவ்வனைத்திற்கும் மத்தியில் இளையோராகிய நீங்கள் சுடர்விடும் ஒளியாக மாற அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். இயேசுவைப் போல அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கவும், உண்மைக்கு சான்று பகரவும், நீதியை நிலைநாட்டவும் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து சுடர்விடும் ஒளியாக மாற வேண்டும். இன்னல்கள், துன்பங்கள், போராட்டங்கள் என பல சவால்கள் நாம் சந்தித்தாலும் இறையாட்சியை மண்ணில் விதைக்க நமது குரல்கள் ஓங்கி ஒலிக்கட்டும். நம் அனைவருக்கும் எடுத்துக்காட்டாக உள்ள ஒளியாம் இயேசுவே பல சவால்களை சந்திக்க நேர்ந்தது.
இயேசுவை ஓசானா, தாவீதின் மகன் என்று ஆர்ப்பரித்து வந்த கூட்டமே அவரை சிலுவையில் அறையும் என்று கத்திய போது இயேசுவுக்கு அது ஒரு இருள் நிறைந்த நேரமாகத்தான் இருந்தது. ஆனால் அந்த இருளைக் கண்டு அவர் அஞ்சவில்லை. ஒளியாகிய உயிர்ப்பை நோக்கி நமது சிலுவையை சுமந்து சென்றார். சிலுவை மரணத்தால் தான் சொன்னபடியே மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து நம் அனைவருக்கும் ஒளியை பெற்று தந்தார். இளையோராகிய நாமும் அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கும் போதும், போதை, சாதி, சுயநலம், பேராசை போன்றவைகளால் சிக்கி தவிக்கும் போதும் நமக்கு அது ஒரு இருண்ட காலமே. இயேசுவை போல இருளை எதிர்த்து போராடி இந்த இருளுக்கு மத்தியில் சுடரும் ஒளியாக தொடர்ந்து ஒளி வீசுவோம். புதியதோர் உலகு செய்வோம். இளையோரே எழுந்திடு, சமூகத்தை காத்திடு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அற்புதர் இயேசு டிவி, சென்னையின் முதல் கத்தோலிக்க சேனல்.
வணக்கம், என்னோட பேர் நெல்சன் ஆண்டனி ஜோக்கியம், அற்புதர் இயேசு டிவியோட ஃபவுண்டர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க இன்னும் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.